ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் ஒரு இடம் வாங்கியிருந்தேன். நான் கொடுத்தது ஒரு அமௌண்ட்டு, ஆனால் அதில் பாதியை விட கம்மியாக தான் பத்திரப்பதிவில் இருக்குது. அதேமாரி ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்துருந்தேன், அதில் முக்கால்வாசி அமௌண்ட்டு கம்மியாக இருக்குது. சரி, இடம் விற்கிறவங்க கவர்மெண்ட் வேல்யூஷன் அது வந்து பத்திரப்பதிவில் வந்து கம்மியாக தான் இருக்கும், அவங்க விற்கிற ரேட்டு அதிகமாக தான் இருக்கும். அந்த எல்லா ரேட்டையும் இதில் போட்டோன்னா பத்திரப்பதிவு அதிகமாக போயிடும். சரி, ஓகே. சில பேர் இப்படி கமெண்ட் பண்ணீங்க. ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு வந்து கம்மியாக தானே அதில் எழுதியிருக்கு. அதுக்கு ஒரு பேப்பர் வச்சு இதுதான் பத்திரப்பதிவுக்கு நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. 14,657 ரூபா எழுதியிருக்கு. ஆனால் என்கிட்ட 50,000 வாங்கியிருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, சில பேர் வந்து பணக்காரங்களாக இருப்பாங்க, இருக்கிறதுக்கு அவங்களுக்கு வீடு இருக்கும், வாசல் இருக்கும், சொத்து இருக்கும், எல்லாமே இருக்கும். திரும்பவும் அவங்க சம்பாதிச்ச பணத்தை என்ன பண்ணணும்னு தெரியாமல் சொத்து சேர்க்கறதுக்காக இடம் வாங்குவாங்க. அவங்கக்கிட்ட வேணால் நீங்கள் கமிஷன் வாங்கிக்கோங்க, லஞ்சம் வாங்கிக்கோங்க, என்ன வேணால் பண்ணிக்கோங்க. ஏன் இப்போ தான் நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இடம் வாங்குகிறோம், வீடு கட்டுறதுக்குன்னு இடம் வாங்குகிறோம், இருக்கிறதுக்கே இடம் இல்லை. அவங்கள்ட்டலாம் போய் ஏன் உங்களுக்கு பத்திரப்பதிவு ஆஃபீஸில் வந்து பத்திரப்பதிவாளருக்கு எல்லாருக்குமே கவர்மெண்ட்டில் சம்பளம் கொடுக்குறாங்க தானே, சம்பளத்தை வாங்கி தானே சாப்பிட்றாங்க, மக்கள் வரி பணத்தில் தானே சம்பளமே கிடைக்கிது. திரும்பவும் ரிஜிஸ்ட்ரேஷன்ற பேரில் அந்த கமிஷன், அந்த லஞ்சம் வாங்கணுமா? ஏன்னா நாங்கள் வந்து சும்மா அந்த பீரோவில் இருந்த எடுத்து பணத்தை வச்சு நாங்கள் இடம் வாங்கலை, நாங்கள் கஷ்டப்பட்டு கடன் வாங்கி தான் வாங்குகிறோம். கடன் வாங்கி அந்த பணத்துக்கு நாங்கள் வட்டி கட்டணும். என்ன சொல்ல போனால் அந்த நாங்கள் என்ன அந்த கடனை கொடுத்து முடிக்கல, அதுதான் எங்களோட வயித்தெரிச்சல். அந்த இடத்துக்காக வாங்கின கடனே நாங்கள் என்ன கொடுத்து முடிக்கல, அந்த இடத்துல ஒரு கொட்டாயே போடல. ஏன் இப்படி லஞ்சம் வாங்குறீங்க? கஷ்டப்படுற மக்கள்கிட்ட லஞ்சம் வாங்காம இருந்தானே? லஞ்சம் வாங்குறது, லஞ்சத்தை யாராலையும் ஒழிக்க முடியாது. இப்போ வீடியோ போட்ட உடனே என்ன கேள்வி கேட்கறதுக்கு சொம்ப தூக்கிட்டு வர்றீங்களா? உங்களாலேயும் முடியாது. என்ன வேணா நீ என்ன பைத்தியமா இப்பெல்லாம் வீடியோ போடுற, இதெல்லாம் தெரிஞ்சா நீ இடம் வாங்காம இருக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்குறீங்க. நான் இடம் வாங்கக்கூடாதா? அப்ப எவ்வளோ சோத்துக்கே வழி இல்லாத மக்கள் வந்து நம்ம இருக்கிறதுக்காச்சும் ஒரு இடம் வேணும், நம்ம கடன் வாங்கி வாங்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் எப்படியாவது கொடுத்துருவோம் சம்பாதிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. அந்த கடன் வாங்கி வாங்குற அமௌண்ட்ல கூட நீங்க லஞ்சம் வாங்கணும். அப்ப அப்படிலாம் கஷ்டப்படுற மக்கள்கிட்ட லஞ்சம் வாங்குறாங்க, அது சரி. ஆனா நான் இடம் வாங்கினது தப்பா? கமெண்ட் பண்ற நீங்க ஒரு ஒரு என்ன சொல்ல வராங்கன்றத தெரிஞ்சுக்கிட்டு கமெண்ட் பண்ணுங்க. என்னோட கேள்வி என்ன தெரியுமா? ஏம்மா நீ வந்து பத்திரப்பதிவுல வந்து கவர்மெண்ட் வேல்யூஷன் ஒன்று இருக்கு, அந்த அமௌண்ட் தான் பத்திரப்பதிவுல வரும். ஆனா அவங்க தனிப்பட்ட விற்பனையாளர் வந்து அவங்க ஒரு ரேட் வச்சிருப்பாங்க, அவங்க அதிகமாக தான் வாங்குவாங்க, அது பத்திரப்பதிவுல வராது. சரி, ஓகே, நான் ஒத்துக்கிறேன், அது எனக்கு முன்னாடியே தெரியும். எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது தெரியும் போது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. இது எல்லா இடத்துலையுமே இப்படி தான் நடக்குதான்றது என்னோட முதல் கேள்வி. அதை நான் தெரிஞ்சுக்கணும் இந்த வீடியோ மூலியமா. இந்த வீடியோ இல்லை, இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ மூலியமா அதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இனிமே புதுசாக என்ன மாதிரி ஒரு பொண்ணு நம்ம குடும்பத்தை நம்ம லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணணும்னு இடம் வாங்க போகிறாங்க பார்த்தியா, அவங்களும் தெரிஞ்சுக்கணும். ரிஜிஸ்ட்ரேஷன் ஒரு அமௌண்ட் ஆகியிருக்கும், நம்ம அதில் வந்து முக்கால்வாசி நம்ம லஞ்சம் கொடுக்கணும் அப்படின்றத அவங்களும் தெரிஞ்சுக்கணும். அது என்னோட ரெண்டு, அது மக்களும் தெரிஞ்சுக்கணுன்றதுனால தான் நான் எனக்கு முக்கியமாக இந்த வீடியோ நான் போட்டது.
சில நல்ல உள்ளங்கள் வந்து பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. இல்லைம்மா இப்படிதாம்மா நடக்குது நாட்டில், அது வந்து அப்படிதாம்மா வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் நீலாம் இடம் வாங்குற எதுக்கு பைத்தியம் பைத்தியம்னு கேட்குறீங்களே. கஷ்டப்படுறவங்களுக்கு தாங்க பணத்தோட அருமை தெரியும். ஈஸியாக வருமானம் வருது பார்த்தியா, அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா உங்களுக்கெல்லாம் இந்த வழி புரியல அப்படின்னா உங்களுக்கு பணம் நிறைய கிடைக்குது, வருமானம் நிறைய கிடைக்குதுன்னு அர்த்தம். அதனால தான் உங்களோட பணத்தோட அருமை தெரியல. நாங்கள் கஷ்டப்படுறப்ப இருக்கிறதே இடம் இல்லை, அதனால லஞ்சம் வாங்கிட்டாங்கன்னு எனக்கு வயித்தெரிச்சலா இருக்கு. ஏன் இதை போய் நீ கேட்க வேண்டியதானே அப்படின்னு கேட்குறீங்க. கேட்டேன், கேட்காமலாம் இல்லை, கேட்டேன். அப்படிதான் அங்கே கொடுக்கணும், அவ்வளோதான் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் 50,000 ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுத்தேன், அவ்வளோதான் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் பேப்பரை வாங்கி பார்த்தா அதில் கம்மியாக இருக்குது. நான் கேட்காமலாம் இல்லை, கேட்டு அப்படிதான் அதை மாற்ற முடியாதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு வயித்தெரிச்சலாக இருக்குன்னு நான் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்ச ஆறுதல் சொல்லிட்டு போங்க, கேவலப்படுத்தாதீங்க, சரியா? அவங்கவுங்க வழி அவங்கவுங்களுக்கு தாங்க தெரியும்.